வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் குறிஞ்சி. இன்றைக்கி நாம் பாரதியாரோட பற்றிய பதிவுகளை பார்த்தரலாம். பாரதியார் இது தமிழில் ரொம்பவே முக்கியமானவர். நம்ம தமிழில் படிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வாழ்க்கை குறிப்பு பார்த்தரலாம். இவரின் இயற்பெயர் சுப்பிரமணியம், ஊர் எட்டயபுரம், பெற்றோர் சின்னசாமி ஐயர், லட்சுமி அம்மாள், மனைவி செல்லம்மாள். காலம் பதினொன்று பன்னெண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டு தொடங்கி பதினொன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, முப்பத்தி ஒம்பது ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்தார். புனைப்பெயர்கள் காளிதாசன், சக்திதாசன், சாவித்திரி. ஊர் உத்தம தேசாபிமானி, நித்திய தீரர், ஷெல்லிதாசன். சிறப்பு பெயர்கள்: புதுக்கவிதையின் முன்னோடி, பைந்தமிழ் தேர்பகன் தேர்பாகன் பாவேந்தர், சிந்துக்கு தந்தை பாவேந்தர், நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா பாவேந்தர், காடு கமிழும் கற்பூர சொற்கோ பாவேந்தர். இதெல்லாம் பாவேந்தர் அவரை புகழ்ந்து அவருக்கு பெயர் சூட்டியிருப்பார். பாட்டுக்கொரு புலவன் பாரதி கவிமணி, தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி, தேசிய கவி, விடுதலை கவி, அமரக்கவி, முன்னறி புலவன், மகாகவி, உலகக்கவி, தமிழ்கவி, மக்கள் கவிஞர், வரக வரக்கவி. இவ்வளவு சிறப்பு பெயர்கள் இவருக்கு உண்டு. இதெல்லாமே நம்ம நோட் பண்ணி வச்சுட்டு படிக்க ஆரம்பித்தோன்னா நமக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக்கும் பண்ணுங்கள். Thank you so much.